Hey guys, நான் Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், let him do, அவர் செய்யட்டும். இன்றைக்கு நான் உங்களோட வேதாந்தத்திலிருந்து ஒரு வசனத்தை ஷேர் பண்ணி அதிலிருந்து ஒரு காரியத்தை உங்களோட பேசலாம் நினைக்கின்றேன். என்ன வசனம் என்றால், நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் முதலாம் வசனம். நான் வாசிக்கின்றேன், கேளுங்க. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர்கள் விழித்திருக்கிறது விருதா. இந்த வசனம் என்ன சொல்ல வருகிறது? கர்த்தர் மேலிருந்து இறங்கி வந்து மேசன் வேலை செய்தால் தான் வீடு கட்டப்படும், இல்லாட்டி கர்த்தர் மேலிருந்து இறங்கி வந்து போலீஸ் வேலை செய்தால் தான் நாங்கள் பாதுகாப்பா இருக்கலாம் என்று சொல்லப்படுதா? இல்ல. இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்க வேண்டிய காரியத்தை சுருக்கமாக சொல்ல வேண்டுமா இருந்தால், நாங்கள் எங்களுக்கு தெரிந்த திறமைகள் தாளந்துகளை வைத்துக்கொண்டு, எங்களிடம் இருக்கும் செல்வங்கள் செல்வாக்குகளை வைத்துக்கொண்டு நாங்கள் என்னதான் காரியங்களை செய்தாலும், என்னதான் வேலைகளை பார்த்தாலும், என்னதான் நாங்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும், அந்த காரியத்தில் கர்த்தரின் சித்தம் இல்லாவிட்டால் அந்த காரியம் வீணாத்தான் போய்விடும். இன்னும் சுருக்கமாக விளங்கப்படுத்த வேண்டுமா இருந்தால் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், கேளுங்க. நான் ஒரு கெட்டிக்காரன், ஓகேவா? ஆனால் நான் என்னதான் கெட்டிக்காரனாக இருந்தாலுமே என்னிடத்தில் தெய்வீக ஞானம் இல்லாவிட்டால், தேவனுடைய ஆசீர்வாதம் என்னிடத்தில் இல்லாவிட்டால், என்னுடைய ஞானம், என்னுடைய கெட்டித்தனம் எல்லாமே வேஸ்ட். தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? நாங்கள் என்ன காரியம் செய்தாலும் அந்த காரியத்தின் மத்தியமாக எங்கள் தேவனாகிய கர்த்தர் இல்லாவிட்டால் அந்த காரியம் வீணாய்த்தான் போய்விடும். அந்த காரியம் விருதாவாகிவிடும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம். உங்க இருவருக்கும் இடையில மத்தியமாக மையமாக தேவனாகிய கர்த்தர் இல்லாவிட்டால் அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து உங்களுக்கு பூரணமான ஒரு சந்தோஷம் கிடைக்காது. அதுபோல இந்த Fire and Hammer video எடுக்கிறதுக்காக நான் என்னதான் விடிய விடிய இருந்து வீடியோ ப்ரிப்பேர் ஆகி அதுக்கண்டு மெசேஜ் எல்லாம் எழுதி எடுத்து நான் ப்ரிப்பேர் ஆகி இந்த வீடியோ எடுத்தாலும் கூட தேவனாய கர்த்தர் என்னுடைய வாயில் வார்த்தையை போடாவிட்டால் இந்த வீடியோ ஒரு வேஸ்டான காரியம். இந்த வீடியோ செய்யறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஸோ காய்ஸ், நான் சொல்ல வருகின்ற பாயிண்ட் இதுதான். எங்கள்கிட்ட எந்த விதமான திறமை வேண்டாலும் இருக்கலாம், எங்களிடம் எந்த விதமான தாளந்து வேணுமென்றாலும் இருக்கலாம், நாங்கள் எவ்வளவு குவாலிஃபைடாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எங்களிடம் எந்த அளவுக்கு செல்வம் வேண்டுமென்றாலும் இருக்கலாம், எங்களிடத்துல எந்த அளவுக்கு செல்வாக்கு வேண்டுமென்றாலும் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நாங்கள் செய்யும் காரியத்தை ஆசீர்வதிக்காவிட்டால், கர்த்தர் எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்காவிட்டால், கர்த்தர் எங்களுடைய வேலையை ஆசீர்வதிக்காவிட்டால், கர்த்தர் எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை ஆசீர்வதிக்காவிட்டால், கர்த்தர் எங்களுடைய படிப்பை ஆசீர்வதிக்காவிட்டால், நாங்கள் செய்கின்ற எல்லா காரியமும், நாங்கள் செய்கின்ற எல்லா முயற்சிகளும், நாங்கள் எடுக்கின்ற எல்லா பயன்களும், எங்களுடைய எல்லா தாளந்துகளும் விருதாகிவிடும், எல்லாமே வீணாகிவிடும். ஆகவே நாங்கள் என்ன காரியம் செய்தாலும் அது எதுவாக இருந்தாலும் சரி, அதின் மத்தியமாக கர்த்தர் இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அதில் இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா.
ஆகவே இந்த வசனத்தை நாங்கள் விளங்கி கொண்டவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செயல்பட வேண்டும். கர்த்தரை நாங்கள் மையமாக வைத்திருப்போம். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து நாங்கள் எந்த காரியம் செய்ததாக இருந்தாலும் அதன் மத்தியமாக கர்த்தரை வையுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நாங்கள் எந்த காரியம் செய்தாலும் அது எங்களுக்கு பலன் அளிக்காது, வீணாய் போய்விடும் என்பதை நாங்கள் கருத்தில் கொண்டவர்களாக நாங்கள் செயல்படுவோம், முன்னேறுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.